துறைக்கு சம்பந்தமான இந்த பாதாள சாக்கடை இங்க என்ன இருக்கு. ஆனா இது எல்லாம் வந்து ஓப்பன்ல இருக்கு.
ம்.
இது மக்களுக்கு எந்த அளவுக்கு தொந்தரவா இருக்கு?
அதாவது பாத்தீங்கன்னா இப்போ இந்த சைடு இப்போ இது கூட ஓகே தான். இதோட ஒரு பேமெண்ட்ஸ்ல நடந்து போற இடத்துல தான் இருக்கு.
ம்.
இது கூட நம்ம கவனமா நடந்து போகலாம். பட் ரோட்லயே வந்து ஒரு சில இடத்துல நிறைய தோண்டி வச்சிருக்காங்க. அண்ட் அது இல்லாம போலீஸ் பாத்தீங்கன்னா என்ன பண்றாங்கன்னா, அதாவது இதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. அவங்களுக்கு தேவை ஃபைன் வசூல் பண்ண. அண்ட் இதே மாதிரி விஷயங்கள் பாத்தீங்கன்னா தெருக்குள்ளேயே நிறைய பெரிய பெரிய இதெல்லாம் பார்த்து இருக்கு. மழை நேரத்துல சீரமைக்கிறாங்க. ரோடு போடுறதுமே மழை நேரத்துல தான் போடுறாங்க. அதுவுமே ஒரு மிகப்பெரிய ஒரு ஏன் போடுறாங்கன்னு தெரியல. மேபி அவங்க அப்படிதான், அப்பதான் அவங்களுக்கு ஏதாவது ஃபண்ட் ஏதாவது வருதான்னு தெரியல.
நிச்சயமா.
அதுவுமே ரொம்ப தப்பு ஆக்சுவலா. இது இப்படி இருக்குன்னா மேபி இப்போ ஒரு இந்த இவங்க பண்ற மெட்ரோ வேலையும் என்னன்னு தெரியாது, எப்ப முடியுது. இதுவும் பாட்டு பாட்டா பண்ண மாட்டாங்க. இதுவுமே வந்து எடுத்தோம் கவுத்தோம்னு சொல்லிட்டு ஒரு ஸ்ட்ரைட்டா போடுறாங்க, ஸ்ட்ரைட்டா வராங்க. நைட்லாம் நீங்க ஒரு நான் நைட் ஷிஃப்ட் தான் பாக்குறேன். ஸோ நைட்ல இப்படி வரும்போது நீங்க பாத்தீங்கன்னா அப்படியே ரோட பிளாக் பண்ணிட்டு ஒரு மணி நேரம் நிக்க வேண்டியதா இருக்கு இந்த சைட்லயே. ஸோ அது ஏன் பண்றாங்க, எதுக்கு பண்றாங்கன்னு தெரியல.
ம்.
அண்ட் இதெல்லாம் வந்து போலீஸ் நடவடிக்கை எடுத்தே ஆகணும். அவங்க வந்து இதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. மிச்சப்படி இந்த இந்த போலீஸ்ல வந்து இதை ரொம்ப கவனம் செலுத்தாங்க மொத்த விஷயத்த.
அதாவது இப்ப இந்த மேடவாக்கம் பகுதியில இந்த பாதாள சாக்கடைகள் ஃபுல்லா வந்து இது மாதிரி ஓப்பன்லயே இருக்கு. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஆமா.
இது மாதிரி இது மெயின் பண்ணாம இருக்காங்க.
ஆமா. ஆக்சுவலா என்னன்னா, இங்க நிறைய கறி கடைங்க இருக்கு.
ம்.
ரெண்டாவது ஒயின் ஷாப் இருக்கு.
ம்.
இது முதல்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த சாக்கடை வந்து பாத்தீங்கன்னா இங்கன்னு இல்ல, அந்த சைடுமே பாத்தீங்கன்னா ஓப்பன்ல இருக்கு.
ம்.
என்ன விஷயம்னா மெட்ரோ ஃபுல்லா இங்க இருக்கு ஒர்க் பண்றாங்கன்றதுனால அந்த சைடுமே வந்து பாத்தீங்கன்னா குறுகிய பாதை தான் இருக்கு.
ம்.
இந்த சைடுமே குறுகிய பாதை இருக்கு. இப்போ அந்த ஒரு அங்க ஒரு ஹோட்டல் இருக்கு. அந்த ஹோட்டல் இப்போ சைட்ல பாத்தீங்கன்னா அந்த சின்ன தெரு தான். அந்த தெரு ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா சாக்கடைங்க தான்.
ம்.
அதனால வந்து பாத்தீங்கன்னா மக்கள் வந்து அதிகமா போக முடியல.
ம்.
ஒரு டூ வீலரு, ரெண்டு டூ வீலரு அந்த மாதிரி போயிட்டா அந்த சாக்கடையில போகக்கூடாதுன்றதுனால நிறைய டிராஃபிக் ஆகுது இங்க.
ம்.
பொதுவா வந்து பாத்தீங்கன்னா இந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய டிராஃபிக் ஆகுது.
ம்.
தண்ணி வந்து எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த மக்கள் இருக்கிற பகுதி தான் நோக்கி தான் போகுது.
ம்.
அப்படின்னும் போது வந்து பாத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு அஃபெக்ட் ஆகும், எல்லாருக்குமே அஃபெக்ட் ஆகும். இது வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா நோய் தொற்று வந்து அதிகமா பரவும்.
நிச்சயமா நோய் தொற்று பரவ.
ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா இந்த சைட்ல வந்து பாத்தீங்கன்னா குப்பை தொட்டின்றது ஒண்ணு எதுவுமே இல்லை.
ம்.
எல்லாமே என்ன பண்றாங்கன்னா பப்ளிக்கு ஒரு இடத்துல போடுறாங்க அப்படின்னா அந்த இடத்துல போட்டு போட்டு போயிடுறாங்க.
அப்போ இந்த மேடவாக்கம் ஊராட்சின்ற அந்த ஊராட்சி நிர்வாகம் அது எதுவும் சரி பண்ணலையா?
ஒன்றும் பண்ணல. அது வந்து என்னன்னா நம்ம வந்து ஒருத்தவங்க வீடு இருக்கு அப்படின்னா இந்த பகுதியே வந்து பாத்தீங்கன்னா காலியா இருக்கும்.
ம். ஆமா.
என்ன ஆகும்னா அந்த பகுதியில குப்பை போடுறாங்க.
நிச்சயமா.
இந்த குப்பை போடுறதுனால என்ன ஆகுதுன்னா இதே போல வந்து பகுதிகள் வந்து நிறைய இருக்கு.
ம்.
இந்த தெருவா இருக்கட்டும் எங்கேயா இருக்கட்டும் அந்த மாதிரி போடும்போது அவங்க வீட்டு மேல குழந்தைங்க இருப்பாங்க, பக்கத்துல எல்லாமே இருப்பாங்க, அவங்களுக்கு அஃபெக்ட் ஆகுது. அவங்களுமே சொல்லி தான் பார்ப்பாங்க. ஏன்னா மக்களை வந்து திருத்த முடியாது.
நிச்சயம்.
ஒரு இடத்துல போட்டாங்கன்னா அதுவும் போட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. அப்போ அதுக்கேற்ற மாதிரி ஒரு குப்பை தொட்டி அந்த மாதிரி வச்சுக்கிறது நல்லது. இப்ப இது வந்து ஒரு ஆக்ஷன் எடுத்து இது பார்த்தாங்கன்னா நல்லா இருக்கும்.
உண்மையா.
மக்களும் கொஞ்சம் ஹாப்பியா இருப்பாங்க. எந்த ஒரு தொற்று பரவாம கரெக்டா இருக்கும்.
நன்றி.
ம்.
உங்ககிட்ட நான் சொல்லணும்னா இந்த தொகுதியுடைய சோழிங்கநல்லூர் தொகுதியுடைய எம்எல்ஏ பார்த்தீங்கன்னா அண்ணா அரவிந்த் ரமேஷ் அவர்கள், பாராளுமன்ற உறுப்பினரா அக்கா வந்து அம்மா தமிழச்சி தங்கப்பாண்டி. இது போல இது ஒண்ணு மட்டும் திறந்தில்ல. இந்த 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 சைட்ல இங்க இருந்து இங்கிட்டு நீங்க சோழிங்கநல்லூர் ஜங்ஷன்ல இருந்து மேடவாக்கம் ஜங்ஷன்ல இருந்து நீங்க சோழிங்கநல்லூர் வரைக்கும் பாத்தீங்கன்னா இதே போலதான் திறந்துருக்கு. இதுவே அரவிந்த் ரமேஷ் ஆபீஸ் இருக்கு சோழிங்கநல்லூர்ல, அந்த இடத்துல நீங்க போய் பாருங்க. அந்த இடத்துல அவர் எப்படி எப்படி வச்சிருக்காங்க பாருங்க. அந்த இடத்த அம்மாவுடைய தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவங்களுடைய ஆபீஸ் இருக்கு, அங்க எப்படி இருக்குன்னு போய் பாருங்க. பொதுமக்கள் பயன்படுத்துறாங்க. ஏற்கனவே மெட்ரோ பணி நடக்குது, கிட்டத்தட்ட ஒரு 4-5 வருஷமா நடந்துட்டு இருக்கு. 2000 பொதுமக்கள் ரொம்ப சஃபர் ஆகுறாங்க. இந்த மாதிரி கழிவுகள் எடுத்துட்டு வந்து இந்த பாதாள சாக்கடையில, இது மழைநீர் வடிகாலா இல்ல பாதாள சாக்கடையா எங்களுக்கே என்னன்னே தெரியல. இது போல கொட்டுறாங்க. இதை வந்து நம்ம அரசு கிட்ட கேட்டா அரசு வந்து அதுக்கான நடவடிக்கை எடுக்கல. ஏற்கனவே இதை பத்தி இந்த மக்கள் என்ன சொல்றாங்க, ஒரு வயதானவர்களோ ஒரு சிறு பிள்ளையோ விழுந்து ஏதாவது ஒரு விபத்து ஏற்பட்டதுக்கு அப்புறம் இந்த அரசு நடவடிக்கை எடுக்குமா? நடவடிக்கை எடுக்குமா? அதை முன்னாடியே எடுத்தான்னா, இல்ல இது தனியா ஒரு அமைப்பு தான் பண்ணணுமா, இல்ல சின்ன சின்ன அமைப்புகள் தான் பண்ணணுமா? இதெல்லாம் ஒண்ணுன்னா சொல்லணும்ல. இது இப்படியே திறந்து கிடக்குதுன்னு கிட்டத்தட்ட எத்தனை நாளா சொல்லிட்டு இருக்காங்க. இந்த மக்கள் அப்படியே சஃபர் ஆகுறாங்க. வரவங்க எல்லாம் வண்டி விட முடியல, எதுவும் விட முடியல. ஒரு ஒரு பள்ளம் இருக்கு. இது ஒரு மூடியா? இதுக்கு பாதாள சாக்கடைக்கு தான் மூடியா? ஆனா அரவிந்த் ரமேஷ் தெரியுமா? அக்கா தமிழச்சி தங்கப்பாண்டியன் தெரியுமா? இதெல்லாம் அவங்க வந்து ஒரு எது எடுக்கவே மாட்டேங்கிறாங்க. ஒரு ஓட்டுக்கு மட்டும் எல்லா வீட்டையும் எல்லா தெருவையும் போய் போய் ஏறி இறங்குற நீங்க, இது வந்து திராவிட மாடல் ஆட்சியில தான் வருதா? திராவிட மாடல் ஆட்சியில தான் வருது. இந்த மாதிரிலாம் வருதா? பட்ட பகல்ல இந்த காலையில இந்த பெரும்பாக்கம் மெயின் ரோடு, இது பெரும்பாக்கம் மெயின் ரோடு, இதை பயன்படுத்த முடியுதா? அவ்வளவு கடினமா இருக்கு. இதை வந்து நம்ம கேட்டோம்னா உங்க வேலை இல்லையா, சும்மா எதுக்கு அதெல்லாம் பேசுறேன்னா, இதெல்லாம் யார் கேட்பா? நம்ம தானே கேட்டாகணும். அதுக்காக தான் நான் சொல்றேன், இதை வந்து உடனடியா அவங்க வந்து நெடுஞ்சாலைத்துறையில சொல்லி மூடி கொடுக்கணும். ஒரு போன் வச்சா அவங்க மாத்தி தர போறாங்க. பெரிய விஷயம்லாம் இல்ல. 4000 கோடி ஒதுக்கி இருக்கான்றாங்க. இதுக்கு ஒரு எவ்வளவு வரும்? ஒரு மூடி ஒரு 1400 ரூபா வருமா? இந்த மாதிரி எத்தனை இருக்கு? அதுக்கு மாத்தி விடுறாங்கல்ல, மாத்தியே கொடுக்க மாட்டேன்றாங்க.